தொழில் முனைவோர் நேரலை நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் சித்த மருத்துவர் நித்யா. தொழில் முனைவோருக்கும் சித்த மருத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற கொஷின் உங்கள் எல்லாருக்குமே இப்போ எழும்பியிருக்கும். இதுக்கான விடை இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். இப்போது சமுதாயத்தில் நிறைய பெண்களும் சரி ஆண்களும் சரி எல்லா வயதினரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதில் ஒரு சில பிரச்சனைகள், குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை மட்டும் நம்ம இந்த காணொலியில் கொஞ்சம் விரிவாகவும் அதுக்கு தொழில் முனைவோருக்கும் என்ன தொடர்புன்றதையும் நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இப்போது இருக்கிற இந்த யங் ஏஜில், அதாவது பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா early puberty, அதாவது சீக்கிரமாக பெண்கள் பூப்படைதல் சமுதாயத்தில் அடிக்கடி தொடர்ந்து ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா obicity, சின்ன குழந்தையிலே வந்து பார்த்தீங்கன்னா 5-6 வயசுலேயே ஆண் குழந்தைகளும் சரி பெண் குழந்தைகளும் சரி நல்ல ஒபீஸாக இருப்பாங்க. அதுக்கான ரீசன்ஸும் நிறைய நீங்கள் அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ நிறைய வீடியோஸ்லையும் சரி சோஷியல் மீடியாஸ்லையும் அதுக்கான ரீசன்ஸ் வந்து பட்டியலிட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா stress, குழந்தைங்கள்லேருந்து ஏஜ் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடிய, சமுதாயத்தில் சவாலாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தோம்னா stress. குழந்தைங்களுக்கு ஸ்கூலில் stress, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ஆஃபீஸில், ஒவ்வொரு ஏஜுக்குமே அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி நிறைய stress இருக்குது. இதனால பெண்கள் நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா obicity, அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெர்டிலிட்டி, குழந்தையின்மைன்றது இப்போ பரவலாக எல்லாருக்குமே மேரேஜ் முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா நேராக போய் ஏதாவது ஒரு குழந்தையின்மை சிகிச்சை மையத்தில் தான் போய் நிற்கிற அளவுக்கு, தம்பதிகள் ரெண்டு பேருமே போய் நிற்கிற அளவுக்கு நம்மளுடைய உடல்நிலை இப்போது மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டு வருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா early menopause. நார்மலாக ஒரு லேடிஸ்க்கு 45லேருந்து ஒரு 53 அந்த ஏஜில் வந்து மெனோபாஸ் நடக்கும். இப்போ ஏர்லியராகவே மெனோபாஸ் வந்து ஏற்படுது. அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட food habits, stress, life style changes, இதுதான் வந்து மெயின் ரீசனாக இருக்கும். அந்த காலத்தில் லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ட்ரெஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்னா இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சாரியாக இருக்கட்டும், கொசுவம் வச்சு சாரீ கட்டுவாங்க, முன்னாடி கொசுவம் இருக்கும், பின்னாடியும் கொசுவம் இருக்கும். அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல்விக் ரீஜியனில் அந்த யுட்ரஸை பாதுகாக்கிறதுக்கான ஒரு மெத்தட் தான் அது. இப்போ முன்னாடி வந்து கொசுவம் வச்சு கட்டுறாங்க அப்படின்னா யுட்ரஸை வந்து பாதுகாக்கிறதுக்காக தான் அந்த அந்த மடிப்பை வச்சு கட்டுவாங்க. அதுவும் இல்லாமல் பெண்கள் அடுப்பங்கரையில் தான் இருப்பாங்க. அந்த ஹீட் வந்து வயிற்றுல தாக்கக்கூடாதுன்றதுக்காகவும் கொசுவம் வச்சு ட்ரெஸ் அந்த காலத்தில் ட்ரெஸ் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. நல்லா காற்றோட்டமாகவும் இருக்கும். பாவாடை தாவணி அணியிறது, கொசுவம் வச்சு நம்ம ட்ரெஸ் போடுறது எல்லாமே லேடிஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆடை வடிவமைப்பு அந்த காலத்தில் நம்ம முந்தைய தலைமுறையினர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் சுத்தமாக மறைஞ்சிருச்சு. இப்போ குழந்தை பிறந்ததுலேருந்தே ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ டயஃபர் போட ஆரம்பிச்சிடும். அப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகுது டைட்டாக ட்ரெஸ் போடுற ஒரு கல்ச்சர் வந்து இப்போது பரவிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வளர வளர அந்த ஒவ்வொரு ஸ்டேஜுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ லேடிஸ் லெகின்ஸ் அப்படின்ற ஒரு கலாச்சாரம் பரவிட்டு இருக்கு. லெகின்ஸ்னால தான் மெயின் ப்ராப்ளம் வரும். அப்புறம் டைட்டாக ஜீன்ஸ் போடுறாங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே டைட்டாக வந்து இந்த ஜீன்ஸ் போடுறதுனால பெல்விக் ரீஜியனில் ஹீட் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும். இதனால ஜென்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாவே குழந்தையின்மைக்கு அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் அதோட மொட்டிலிட்டி எல்லாமே குறைய ஆரம்பிக்குது. ப்ரோஸ்டேட் கிளாண்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்லார்ஜ்மெண்ட் ஆகிறதுக்கு நிறைய இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஜென்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. லேடிஸும் அதே மாதிரி தான் சேம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை சம்மந்தமான பிசிஓடி பிரச்சனைகள், குழந்தையின்மை, இது எல்லாமே ஃபேஸ் பண்ணுறதுக்கு ட்ரெஸ் ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. அதுவும் அது கூட லெக்கின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம ஸ்கின்லேயுமே வந்து ஸ்வெட் வந்து அதிகமாக வரணும். ஸ்வெட் வர்றதை அது தடுக்கும். இந்த மாதிரியான ஸ்வெட் அதிகமாகிறதையும் தடுக்கிறதுனாலையும் நம்மளுக்கு காற்றோட்டமாக இல்லாத இந்த ஆடைகளை அணியறதுனாலையும் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய நிறைய பிரச்சனைகளில் ஒன்று தான் இந்த இன்ஃபெர்டிலிட்டி. சங்க காலத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உணவு முறைகள்லையும் வாழ்க்கை முறையிலையும் பெண்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவை பாட்டி சொல்லியிருப்பாங்க, உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு. இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் கூட உண்டி சுருக்குதல் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை குறைச்சி சாப்பிடணும். அதுக்காக நிறைய பேர் வந்து டயட்டில் இருக்கேன் அப்படின்றதுக்காக ஃபுட் எல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க. ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஃபுட் எடுக்கணுன்றத கான்ஷியஸ் இருக்காது. ஸோ அதுதான் வந்து மெயின் ரீசன். இப்போ நம்ம சாப்பிடாம இருந்தாலுமே ஒபீஸ் ஆகும். ஸோ அனிமிக் கண்டிஷனில் ஒபீஸ் ஆகும். நார்மலாக எல்லா பெண்களுமே இப்போது puberty மெனோபாஸ் வரைக்கும் இருக்கிற பெண்களுக்கு ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம்னா மெயினாக அனிமிக்காக இருப்பாங்க, இல்லைனா கால்சியம் டிஃபிஷியன்சி கண்டிப்பாக இருக்கும். ஆஃப்டர் டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுவாங்க. ஃபீட் பண்ணும்போது கண்டிப்பாக எல்லா தாய்மார்களுக்குமே கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கிறதாக ஒரு புள்ளி விவரம் தெரிவிச்சிருக்கு. அந்த காலத்தில் 8 குழந்தைங்க 10 குழந்தைங்க வரைக்கும் நம்ம பெண்கள் ஈன்று எடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கு அந்த பெண்களை பார்க்கும்போது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற பெண்கள் 1-2 குழந்தைக்கே நம்மளால முடியல. என்ன அது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுட்டில் இருந்து நம்ம என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணலாம், obicity யை நம்ம எப்படி குறைக்கலான்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சுய அறிமுகத்தை கொஞ்சம் சொல்லிடுறேன். நான் வந்து நார்மலாக எல்லோரும் போல தான் 10th +2 முடித்தேன். ஊர் வந்து திருவண்ணாமலை பக்கம். திருவண்ணாமலையில் 10th +2 முடிச்சுட்டு நான் வந்து தாம்பரம் பக்கத்தில் இருக்கிற சாய்ராம் சித்தா மெடிக்கல் காலேஜில் என்னோட BSMS டிகிரியை ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு இந்த சித்தாவில் வர்றதுக்கு என்ன ஒரு ரீசன், என்னுடைய பாட்டி தான் வந்து பெரிய உந்துதலாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். தாத்தா பாட்டி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பாட்டி வந்து வீட்டில் தான் இருப்பாங்க. நார்மலாக வந்து சின்ன சின்ன கை வைத்தியம் செய்வாங்க. வீட்டை சுற்றி நிறைய மூலிகைகள் இருக்கும். நான் ஊருக்கு போகிறப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து இது இந்த மூலிகை இதை எடுத்துகிட்டு வா, அதை எடுத்து டெய்லி வந்து மூலிகை இல்லாமல் சமைக்க மாட்டாங்க. ஸோ அந்த பேரை சொல்லி இந்த கீரை எடுத்துகிட்டு வா, தூதுவளை பறிச்சுட்டு வா, மணத்தக்காளி கீரை பறிச்சுட்டு வா, இன்னைக்கு கடையணும், தூதுவளை எடுத்துகிட்டு வா, நம்ம வந்து இன்னைக்கு துவையல் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போலேருந்தே எனக்கு வந்து அந்த ஒரு ஹெர்ப்ஸ் மேலே ஒரு ஆர்வம் வந்தது. சித்த மருத்துவத்து மேலே வந்து அப்போ அளவுக்கு எனக்கு அவ்வளோ நாலேஜ் கிடையாது. பாட்டி செய்ய செய்ய ஒவ்வொரு மூலிகை பற்றியும் சொல்லிக்கிட்டே அவங்க வந்து சமைக்க ஆரம்பிப்பாங்க. இப்படியே எனக்கு வந்து அந்த மூலிகைகள் மேலே ஒரு ஆர்வம் வர வர என்ன ஆச்சுன்னா, +2 முடித்த அந்த காலகட்டத்தில் அப்பாவோட தோழர் ஒருத்தர் வந்து சொன்னாங்க, சித்த மருத்துவத்துக்கு அதுவும் லேடிஸ்க்கு சித்த மருத்துவம் பெஸ்ட்டு அப்படின்னாங்க. அதில் ஜாயின் பண்ணி சாய்ராம் சித்தா மெடிக்கல் காலேஜ் தாம்பரம்ல தான் என்னுடைய BSMS டிகிரியை கம்ப்ளீட் பண்ணேன். அங்கே வந்து என்னுடைய ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப சப்ஜெக்டில் வந்து ரொம்ப டீப்பாக வந்து அனாட்டமி, ஃபிசியாலஜி, அப்புறம் இந்த மூலிகையில் வந்து தாது, ஜீவம், மூலிகை இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப டீப்பாக ரொம்ப கிளியராக வந்து எடுப்பாங்க. இப்போ என்னுடைய குரு வந்து பார்த்திங்கன்னா doctor NJ Muthukumar, national institute of சித்தாவில் அவர் டைரக்டராக இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. எந்த நேரத்துலையும் அனாட்டமி, ஃபிசியாலஜி எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் கிளியராக அவங்க வந்து தெளிவுபடுத்துவாங்க. Doctor Rajendran sir, doctor Kannan sir, இவங்க எல்லாமே வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. அடுத்தது என்னுடைய பிஜி டிகிரி பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை கவர்மெண்ட் சித்தா மெடிக்கல் காலேஜில் டாக்ஸிகாலஜி டிபார்ட்மெண்ட் முடித்தேன். எங்கள் ஹெச்ஓடி சார் டாக்டர் திருத்தணி அவர்கள் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருப்பார். எந்த டவுட்ஸ்னாலும் டாக்ஸிகாலஜிக்கும் சித்த மருத்துவத்துக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, சித்த மருத்துவத்தில் எல்லா மெடிசனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஸோ டாக்ஸிக் இப்போ நம்ம நார்மலாக சாப்பிட்ற ஃபுட்ஸ்லையுமே டாக்ஸிக் எஃபெக்ட் இருக்கும். அதனால தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் அலர்ஜி இருக்கும், சாப்பிட்டோடனே வாமிட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி சில சிம்டம்ஸ் வரும். மெடிசன்லேயும் அந்த மாதிரியான எஃபெக்ட்ஸ் இருக்கா? ஒவ்வொரு மிகினும் குறையினும் நோய் செய்யணும் சொல்லுவாங்க, அது மெடிசனுக்கும் பொருந்தும். எந்த மெடிசன் அதிகமாக எடுத்தாலும் குறைவாக எடுத்தாலும் அது வந்து டாக்ஸிக் எஃபெக்டை நம்ம பாடியில் ப்ரொடியூஸ் பண்ண சான்சஸ் இருக்குது. அது எந்தெந்த லெவலில், இப்போ பற்பம் செந்தூரம்லாம் அதற்கான ஆயுட்காலம் எவ்வளோ, அது எவ்வளோ அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டால் நம்ம உடலுக்கு நல்லது என்பதை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணுறது தான் இந்த டாக்ஸிகாலஜி டிபார்ட்மெண்ட் சித்த மருத்துவத்தில் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த டாக்ஸிகாலஜி டிபார்ட்மெண்ட் தான் நான் கம்ப்ளீட் பண்ணேன். 2015 கம்ப்ளீட் பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நான் வந்து மெயினாக லேடிஸ்க்கு ஏற்படக்கூடிய obicity அண்ட் இன்ஃபெர்டிலிட்டி கேசஸை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். இதுவரை இந்த 4 இயர்ஸில் ஒரு 22 கேசஸ்க்கு வந்து இன்ஃபெர்டிலிட்டி கேசஸை குழந்தையின்மையை குணப்படுத்தி அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைச்சிருக்கு. obicity அதாவது உடல் பருமன், நிறைய பேர் நம்ம இப்போ சொன்ன மாதிரி தான் டயட்டில் வந்து நிறைய ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். சிம்பிள் உடல் எடை குறைக்கிறது மாதிரியான ஒரு ஈஸியான ஒரு டிசீஸை நம்ம விரட்டுறோம் அப்படின்னா வேறு எந்த டிசீஸுமே இல்லை. ஈஸியாக ஒரு weight reduction பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி மெத்தட் தான். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை என்ன சாப்பிட்றோம் அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுட்டு சாப்பிட்டாலே போதுமானது. இப்போ நீங்கள் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்டொமக்கில் வாட்டர் எடுக்கிறேன், அதில் வந்து ஜிஞ்சர் ஆட் பண்ணுறேன், மஞ்சள் ஆட் பண்ணுறேன், இது குடிக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் வேறு ஏதாவது ஒரு காணொலி வீடியோவை பார்த்தோ ஏதாவது சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க சொந்த அனுபவத்தில் சொல்லியிருப்பாங்க, அப்படி கேட்டோ நீங்கள் வந்து செய்கிறேன் அப்படின்ட்டு செய்ய வேண்டாம். எதை சாப்பிட்டாலுமே நம்ம என்ன சாப்பிட்றோம், எதுக்காக சாப்பிட்றோம், ஏன் சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு இன்றைக்கி நம்மளுக்கு இது தேவையா, பசிச்சு சாப்பிட்றோமா, முதல் பாயிண்ட் நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது பசிச்சு சாப்பிட்றோமான்றதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம என்னென்ன ஃபுட்டு, இப்போது நார்மலாக நீங்கள் மார்னிங் டிஃபன் ஏதாவது எடுக்கிறோம்னாமே இது நமக்கு போதுமா, நம்ம பாடிக்கு இது தேவையான்றதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டாலே போதுமானது.
3 வேளையும் நீங்கள் சாப்பிடும்போது அதில் ஏதாவது கண்டிப்பாக ஹெர்ப்ஸ் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி, அதில் இருக்கக்கூடிய மிளகு, சீரகம், தனியா, இது வந்து ஃபுட்டில் நீங்கள் ஆட் பண்ணிட்டாலே டெய்லி ரொட்டீன்ஸில் நம்ம ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கிட்டாவே இது போதுமானது. அதே மாதிரி நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய கீரை அண்ட் வெஜிடபிள்ஸ். இப்போ கீரை வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே இப்படி தான் நான் சொன்ன மாதிரி ஒரு சார்ட்டோ ரெடி பண்ணியோ நீங்கள் அப்படி ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. ஒரு சில கீரைகள் அந்தந்த சீசனுக்கு கிடைக்கும். அந்தந்த சீசனில் கீரைகள் மட்டும் இல்லை, வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸுமே அந்தந்த சீசனில் கிடைக்கிறது காலநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் இயற்கையே அதை வந்து படைச்சிருக்கு. இந்த காலநிலைக்கு நம்ம பாடிக்கு இந்த ஃபுட் ஏற்றது அப்படின்னு தான் படைச்சிருப்பாங்க. இப்போ மாம்பழம் இந்த சீசனில் கிடைக்குதுன்னா சீசனில் இருக்கக்கூடிய ஃபுட்டை நிறைய எடுத்தே ஆகணும். நம்ம வந்து மாம்பழம் வந்து இந்த வெயிலில் சூடு அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நெல்லிக்காய் சாப்பிட்டா எனக்கு கோல்டு வரும் அப்படின்னு கிடையாது. அந்த இம்யூனிட்டியை ரைஸ் பண்ணுறதுக்காக தான் இறைவன் வந்து நமக்கு படைச்சிருக்கிற ஒரு வரம். அந்த சீசனில் இப்போ கொய்யா கிடைக்குதுன்னா அந்த சீசனில் நம்ம எடுக்கணும். சீசனல் ஃபுட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை நம்ம அறிஞ்சு சாப்பிட்டாலே போதும். அதேமாரி சில ஃபுட்ஸ் வந்து சில காய்கறிகள் அந்தந்த சீசன் தவிர்த்து மற்ற நேரங்களில் கிடைக்காது. அது வந்து நம்ம பதப்படுத்தி வச்சுக்கலாம். இப்போ மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் நீங்கள் ட்ரை பண்ணி உலர்த்தி எடுத்து வச்சிங்கனாவே மற்ற நேரத்தில் வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சீசனில் இல்லாதப்போ அந்த மாங்காய் வத்தல் இருக்கும். மாங்காய் வத்தல் மட்டும் இல்லாமல் இந்த கொத்தவரங்காய், கத்திரிக்காய், இது எல்லாமே முருங்கைக்காய் எல்லாமே வந்து நம்ம வத்தல் ஃபார்மில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு தேவையான போது நம்ம யூஸ் பண்ணோம்னா அதோட மருத்துவ குணம் நமக்கு எல்லா சீசன்லையுமே கிடைக்கிற மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். தொழில் முனை வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இது ஒரு எல்லாருமே இது வந்து நம்ம ட்ரை பண்ண மாட்டோம். எல்லாருமே இருக்கிற பிஸி ஷெட்யூலில் இந்த வத்தல் போடுறதுக்கு, இந்த வேப்பம்பூ கலெக்ட் பண்ணி அவங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு டைம் இருக்காது. இதுவுமே ஒரு தொழில் முனைவோருக்கு இது ஒரு தொழிலாகவே எடுத்து நிறைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 பேர் பார்த்தீங்கன்னா இது சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து நடத்திட்டு வராங்க. ஒவ்வொரு மந்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி மாதத்தில் வந்து இந்த வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மோரில் வந்து மோர் மிளகா போடுறது, கத்திரிக்காய், கொத்தவரங்காய் இது எல்லாமே வேக வச்சு மோரில் எடுத்து பதப்படுத்தி ஸ்டோர் பண்ணி எல்லாருக்குமே சப்ளை பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து இயற்கை உணவை விரும்பி சாப்பிட்றவங்க இதை வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ இது தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்குது, ஹவுஸ் ஒய்ஃப் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சமையல் கலையில் வல்லுநர்கள்லாம் நிறைய பெண்கள் இருக்கீங்க, அவங்களுக்கு இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பக்கபலமாக இருக்கும் இந்த ஐடியா. உணவு முறைகளில் என்னென்ன மாற்றம் செய்யணும் அப்படின்றத பார்த்தோம். இப்போது சம்மர் சீசனில், அதாவது இந்த சித்திரை மாதத்தில் நம்ம உணவுகளில் என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்கும், என்னென்ன நம்ம தெரியாமல் செஞ்சுட்டு இருக்க தவறுகள் அப்படின்றத பார்க்கலாம். நார்மலாக பெண்கள் ட்ரெஸ் கோட் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும். டைட்டாக ட்ரெஸ் பண்ணுறதையோ, வெளியில் ரொம்ப நேரம் நம்ம சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னா இடையில இடையில கண்டிப்பாக வாட்டர் எடுக்கணும். வாட்டர் நீங்கள் நார்மல் வாட்டர் எடுக்காமல் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நன்னாரி, வெட்டிவேர் இதெல்லாம் ஆட் பண்ண வாட்டர் எடுக்கலாம். லிக்விட் டயட் அதிகமாக எடுக்கிறது நல்லது, அதாவது திரவ பொருட்கள். அடுத்தது உணவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் ரொம்ப முக்கியமானது. நீர் மோர்னு சொல்லுவோம். அதாவது நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பவர் தம் பேருரைக்க போமே பிணி அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மோர் பெருக்கி நீங்கள் தயிராக எடுக்கிறத விட மோரில் தண்ணி விட்டு நல்லா கடைஞ்சி வெண்ணெயை ரிமூவ் பண்ணிட்டு மோரை மட்டும் எடுக்க சொல்லியிருக்காங்க.
இப்போது இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா மோரோட நீங்கள் வெந்தயம் ஆட் பண்ணி குடிச்சிட்டு வரலாம். இன்னொன்று, பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி உடை ரொம்ப முக்கியமானதோ அந்த மாதிரி சில லைஃப் ஸ்டைல்ஸும் இருக்குது. நீங்கள் காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுவீங்க, காஸ்மெட்டிக்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் கண்டிப்பாக உள்ளே போகும். இன்ஃபெர்டிலிட்டிக்கு மெயின் ரீசன் இதுவும் ஒன்று தான். நீங்கள் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறது, ஐலைனர் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற chemicals, heavy metals, nail polish, lipstick இதில் எல்லாமே ஹெவி மெட்டல்ஸ் இருக்கும். ஹெவி மெட்டல்ஸ் உள்ளே போகிறதுனாலையும் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ், கேன்சர் வரைக்குமே கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி ட்ரெஸ், நிறைய தவறுகள் நம்ம ட்ரெஸ் கோடில் பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிட்டிங் போஸ்டர்ஸ் நிறைய இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சம்மணம் போட்டு தான் லேடிஸ் உட்காருவாங்க. கன்சீவாக இருக்க லேடிஸ், அதாவது கர்ப்பிணி பெண்களும் சம்மணம் போட்டு உட்காந்து தான் எந்திரிப்பாங்க. அதுவுமே ஒரு ஆசன முறைகள் தான். ஆனால் இப்போ எல்லாருமே சேரில் கால் மேலே கால் போட்டு உட்கார்றது ஒரு கலாச்சாரமாகவோ ஒரு அவங்களுடைய குவாலிஃபிகேஷனை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி காட்டுற மாதிரியும் இருக்குது. கால் மேலே கால் போட்டு உக்காந்தோம் அப்படின்னாவே அந்த யுட்ரஸ் சைடில் இருக்கிற ஹீட்டை வந்து அது வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். கர்ப்பப்பைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் தடைப்படும். அதனால பெண்கள் கால் மேலே கால் போட்டு உட்கார்றதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹீல்ஸ், ஹை ஹீல்ஸ் போடுறதையும் தவிர்க்கணும். ஹை ஹீல்ஸ் போடும்போது என்ன ஆகும்னா அதோட ப்ரெஷர் வந்து உங்கள் குதிக்கால்லையும் இடுப்பு எலும்புங்கள்லையும் அந்த ப்ரெஷர் போகும்போது நாளடைவில் உங்களுக்கு இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கோடை காலங்களில் நம்ம குடிக்க வேண்டிய தண்ணீர், அப்புறம் என்னென்ன ஃபுட்ஸ் எடுக்கணுன்றதை பார்த்தோம். இன்னொரு எளிமையான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். சாலையோரங்களில் நம்ம கோடை காலத்தில் பரவலாகவே பார்ப்போம், சோற்றுக்கற்றாழை ஜூஸ் வந்து கிடைச்சிட்டு இருக்கும். நீங்கள் சோற்றுக்கற்றாழை எப்படி ஜூஸ் எப்படி செய்யலான்றதை நான் எளிமையாக, வீட்டிலேயே எப்படி செய்யலான்றதை நான் எளிமையாக சொல்கிறேன். சோற்றுக்கற்றாழை எடுத்து அந்த மேலே இருக்கிற அந்த தோலை எடுத்துருங்க. உள்ளே அந்த சோறு பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, ஜெல், அதை வந்து ஒரு 7 முறை நம்ம வந்து க்ளீனாக வாஷ் பண்ணணும். மற்ற இடங்கள்லையோ இல்லை சாலையோர கடைகள்லையோ இது ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறாங்களான்றது நமக்கு தெரியாது. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நீங்கள் அந்த ஜெல்லை எடுத்து அது கூட மோர் ஆட் பண்ணி மிக்சியில் நல்லா போட்டு ஜூஸ் மாதிரி எடுத்து வீட்டிலேயே எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வெளியில் போகிறீங்கன்னும் போதும் இதை நீங்கள் பாட்டிலில் எடுத்துகிட்டு போய் குடிச்சிக்கலாம். சுகாதாரமாகவும் சுத்தமான முறையாகவும் நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இந்த ஜூஸ் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம். எல்லா டிசீஸுக்குமே சித்த மருத்துவம் இருக்குது. அந்த போன தலைமுறை வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரணம், கஷாயம், பற்பம், செந்துரம் எல்லாமே பொடி ஃபார்மில் அப்படி இருக்கும். ஒரு சிலருக்கு அது எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போது மக்களுக்கு ஏற்ற மாதிரி அது டேப்லெட் ஃபார்ம்லேயோ, கஷாயம் வந்து பார்த்திங்கன்னா சிரப் ஃபார்ம்லேயோ அந்த மாதிரி எளிமையான முறையில் நம்ம வந்து மாற்றி இப்போ கொடுத்துட்ருக்கோம். கஷாயம்னு வந்து பார்த்திங்கன்னா அது சிரப் ஃபார்மில் வந்துடுச்சு, கேப்சூல்ஸ் நிறைய வந்துடுச்சு. மக்களுக்கு ஈஸியாக எடுக்கக்கூடிய ஃபார்மில் நம்ம அது மாற்றி கொடுத்துட்ருக்கோம். மத்திய மாநில அரசுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்த மருத்துவத்துக்கு வளர்ச்சிக்கு நிறைய உறுதுணையாக இருந்துட்டு இருக்கு. இப்போ சானிட்டோரியமில் பார்த்திங்கன்னா நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தா இருக்குது. மத்திய அரசோட செயல்பாட்டில் அது இயங்கிட்டு வருது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா நோய்களுக்குமே இலவசமான சித்த மருத்துவம் அங்கே கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சித்தா மருத்துவத்துக்குன்னு தனியாக ஒரு விங் வச்சுருக்காங்க. அங்கே நீங்கள் போனீங்கனாலுமே இலவசமான மருத்துவம் மேற்கொள்ளலாம். எங்கிட்ட ஆலோசனைக்கு வர பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே நான் சொல்கிற ஒரே ஒரு அறிவுரை என்னென்னா, ரொம்ப நீங்கள் வந்து பைசா செலவு பண்ண வேண்டியதில்லை. நம்ம life style modification and food diet changes இதுலேயுமே ஈஸியாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குறைகளையும் நோய்களையும் மன அழுத்தத்தையும் குறைக்கலாம். பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா பிராணன்றதான் நம்ம உயிர்காற்று அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம எல்லாருமே ப்ரீத் பண்ணுறோம், எவ்வளோ டீப்பாக ப்ரீத் பண்ணுறோன்றது தெரியாது. ஏர்லி மார்னிங் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 to 6 இந்த பிராணாயாமம் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து டீப்பாக ப்ரீத் பண்ண முடியும். ஈச் அண்ட் எவ்ரி ஆர்கன்ஸ்க்கு அந்த ஆக்சிஜன் பிளட் போகும்போது அந்த டே ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பேசிக்காக வாட்டர் அண்ட் ஃபுட் இதை தவிர்த்து ஃபஸ்ட்டு ஒரு பாடி வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அது வந்து இந்த பிராணனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதாவது நம்ம மூச்சு காற்றை பேஸ் பண்ணி தான் இருக்குது. முதல்ல நம்ம பண்ண வேண்டியது ஹெல்த்தி பாடி நமக்கு வேணும், ஆரோக்கியமான ஒரு உடல் வேணும் அப்படின்னா முதல்ல நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம பிராணனை ஒழுங்குபடுத்துறது. அடுத்தது தான் டயட்டில் ஒழுங்குபடுத்தி நம்ம உடம்ப க்ளீனாக வச்சுக்கிறது. க்ளீன் மீன்ஸ் என்னென்னா, நம்ம புறத்தில் இருக்கிற அழுக்கை நம்ம டெய்லி குளிச்சு க்ளீன் பண்ணுறோம். அகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு, மனத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு வேற, அது நான் பிறகு சொல்கிறேன். உடலில் இருக்கக்கூடிய, அதாவது டைஜஷன் மெட்டபாலிசம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு டெய்லியுமே நம்ம சாப்பிட்ற ஃபுட் மெட்டபாலிசம் ஆகி தான் வெளியில் ஏறிட்டு இருக்கு. அதில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கிறதுக்கான முறைகளையும் நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணணும். ஒரு நீங்கள் டயட் வந்து டெய்லி ஃபாலோ பண்ணுறதை விட ஒரு 7 டேஸ் ஒரு சார்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. லிக்விட் டயட் ஒரு 3 டேஸ், அதுக்கப்புறம் செமி சாலிட், அப்புறம் சாலிட் டயட். இந்த மாதிரி 3 3 டேஸாக நீங்கள் வந்து டிவைட் பண்ணி எடுக்கும்போது பாடியும் வந்து கிளீன்ஸ் ஆகும். சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா வமனம் விரேச்சனம் சொல்லுவாங்க. அதாவது வாதம் பித்தத்தை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. வாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேதி மருந்து எடுத்து க்ளீன் பண்ணுவோம். பித்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாந்தி எடுக்கக்கூடிய மெடிசன்ஸை கொடுத்து பித்தத்தை வந்து சமப்படுத்துவோம். நம்ம எடுக்கக்கூடிய டெய்லி ஃபுட்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாத பித்த கபம் இது மூணுமே சமநிலைப்படுத்தக்கூடிய உணவுகளை எடுத்துட்டு வந்தோம்னாவே ஆரோக்கியமான உடலையும் பிராணாயாமம் செஞ்ச உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் எந்த ஒரு செயலையும் நம்ம ஈஸியாக செய்ய முடியும், வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். தொழில் முனைவோர் நேரலை சேனல் மூலிமா நான் சொல்கிறது என்னென்னா, உடலை ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்கள் கோலை செட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் என்ன தொழில் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு இப்போ நான் சொன்ன சில குறிப்புகளை உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. தொழில் முனைவோர் நேரலை சேனல்லையும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கும். அந்த காணொலிகளையும் அதன் மூலியமாகவும் நீங்கள் பயனடையலாம். என்னுடைய சேனல், அதாவது KALPA VRIKSHAM YouTube சேனலில் ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உடல் நலம், மனநலம், அடுத்தது பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே தேவையான காணொலிகளை நாங்கள் பதிவிட்டிருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவை பார்த்து பயனடைங்க. இதுவரை இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி. காணொலி மூலியமாக உங்கள் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.